என்ன கடல் கொஞ்சம் ஒத்துழைக்கிறேன் தீர்த்து வைக்க போறீங்களா தெரியல இவர் தான் பிரிட்டிஷ் சார்லஸ் சார்

இல்லைன்னு சொல்லாத பரம்பரையில் பிறந்த வந்து ஒயிட்டு பாத்தா பாமா இருக்கு சாமோட்டை விட்டு தரைச்சிட்டாங்க பாலு நீ இங்கே தைக்கங்க போனா போது வேலை போட்டு கொடுக்க பட் ஒன் திங் என்கிட்ட வேலை செய்யறதுனா சில கண்டிஷன்லாம் இருக்கு கண்டிஷன் நம்பர் ஒன் பட்டு போன்ற மேனிக்கல பூல் கோபால் பார்த்து வாசு பண்ண பயலா போகுது மூணு பே பி சார் ஆஸ்திரேலியா வந்து கொண்டு வர எவ்வளவு சிரமப்பட்ட தெரியுமா நான் கமான் கமால் கேரியர் ஊற்றி கண்டிஷன் நம்பர் டூ நான் மூணு சாங் கம்போஸ் பண்ணிட்டேன் இன்னும் ரெண்டு துணி கூட நீ துவைக்கல என்ன பாத்து நிக்கிறேன் மூணு பேபி கேட் பண்ணு இந்த பேபிஸ் இல்ல அந்த பேபிஸ் நான் பேபிஸ் நினைச்சேன் இந்த பேபிஸ் நீங்க கேட்ச் பண்ணியா

இவரை கும்பிட்டுக்க அப்பாவது உனக்கு நல்ல புத்தி பாப்போம் உங்க வேலை ஆல் இண்டியா ரேடியோ நேயர் விருப்பம் என்ன, பேசிய வார்த்தை என்ன தேடிய செல்வம் என்ன திரண்டதோ சுற்றம் என்ன

வெட்டிப் புளிய கீழ விழுந்துதே சார் கைத் தவிர கீழ விழுந்துச்சு கைல ஓனா இங்கதானே விழுக்கணும் அப்படியே போச்சு குயல் அடிச்சிட்டு போச்சுங்க சார் நாப்பரே குடிக்குற லஸ்மோ என்னது துணைக்கு தண்ணி தெளிச்சிங்க சார் அதானே பார்த்த மைசூட்டி கம் கமன் யா இது ஒரு கன்டனே இவன் ஒரு ஓனர் ஹலோ ஏன் ஜாக்கி 900 கொடுதே 500 ஏச்சா என்னது நம்ம டைட் துருக்காவை காணومه இப்படி செட்டப் பண்ணிர வேண்டியதான் சார் ஆ வேலை ஆரம்பிக்க என்ன

வெருவா வெளி சொல்லும்பால் மறுக்கல பாத்தப்பா உன்னாச்சு போதும் கோபால் ரகுமணி இருக்கா பாண்டுங்க சார் பில்ல கஜில் ஏப்பா, காதுக்கு என்ன விட்டியா? உடுரை சார் ரெண்டு நாள் சரியா கேட்கல இனிமே எப்பவும் கேட்காதுங்க நீங்க லவ் கண்டினியூ பண்ணுங்க சீத கேள் காதை கொஞ்சம் வசமா காட்டுங்க ஐ லவ் யூ நான் ஏன் பிறந்தேன் நாட்டுக்கு நல்ல மன புரிந்தேன் நான் ஏன் பிறந்தேன் என்ன திடீர்னு நாட்டு மேல உங்களுக்கு இவ்வளவு பத்துதல் நான் எனதுன்னு வாழ்ற வாழ்க்கை ஒரு வாழ்க்கையா பிறருக்காக வாழணும் அதான் வாழ்க்கை கோபால் இந்த மெழுகு பத்திருக்க அது தன்னையே இப்படி நாய் மாதிரி ஊழ விட்டீங்கன்னா அக்கம் பக்கத்துல இருக்க வீடு காலி பண்ணிட்டு வெளியூர் போட்டு போயிருவாங்க அது தன்னையே அழிச்சுக்கிட்டு மத்தவங்களுக்கு அழிச்சு கொடுக்கலையா அதே மாதிரி வேலை ஆசைப்படுறப்பா ஓஹோ அப்ப சந்தர்ப்பம் கிடைச்சா தியாகம் பண்ண தயாரா இருக்கீங்க பேச்சு மாற மாட்டீங்களா அது வரலாற்றின் பக்கங்களுக்கு வராம போயிருக்கா ஆனா எனக்கு ஒரு நாக்கு ஒரு சொல் அப்ப ரெடி ஆக என்ன தலை ஒண்ணு இல்லையா கைய புடுக்குறீங்க ஐயோ கைய பிடிக்கலையா பல்ஸ் பாக்குறேன் பாருங்க